இயக்குனர் நிகேஷ் ஆர் எஸ் இயக்கத்தில் ஸ்டுடியோ கிரீன் தயாரிப்பில் உருவாகி இருக்கும் திரைப்படம் ரெபெல். இதில் ஜி வி பிரகாஷ் குமார், மமிதா பைஜு மற்றும் பலர் நடித்துள்ளனர். ரெபெல் படத்தினுடைய ஆடியோ லான்ச் சமீபத்துல நடந்திருக்கு.
சாதாரண புரட்சி படமாக கடந்து போயிட முடியாது. படம் பார்க்க ஆரம்பித்தோம். மொதல் ஓப்பனிங் சீன் ஓப்பனிங் சீன் வரும்பொழுதே பக்கத்தில் அர்ஷத் தம்பி உட்காந்து படம் பார்த்துக்கிட்டு இருந்தான். நான் திரும்பி அவன் முகத்தை பார்க்குறேன், அவன் என் முகத்தை பார்க்குறான். மொத்த ஃப்ரேமில் தெரியுது இந்த படத்தோட குவாலிட்டி வேற ஒன்றுன்னு. இது எனக்கு மட்டும் தெரிஞ்சுட்டா பரவாயில்ல, பக்கத்தில் இருக்க இதுதானே ஒவ்வொரு ஆடியன்ஸுக்கும் இதே தானே ஃபீல் வரும். அப்படி ஒரு ஃபீலோட ஓப்பன் ஓப்பன் ஆச்சு. எனக்கு தெரிஞ்சு நம்ம சினிமோட்டோகிராஃபர் அதோட அவரோட ஒர்க்கு ஓப்பனிங் ஃப்ரேம்லேயே தெரிஞ்சிச்சு, ஃபர்ஸ்ட் ஃப்ரேம்லேயே தெரிஞ்சிச்சு. சரி அப்படின்னு சொல்லிட்டு இப்படி படம் பார்க்க ஆரம்பித்தோம். இது வந்து ஜென்ரலாக ஒரு போராளி படம் அப்படிங்கிறப்ப வந்து ஒரு குறிப்பிட்ட கட்சியை மையப்படுத்தி ஒரு குறிப்பிட்ட கருத்தியலை மையப்படுத்தி ஒரு படம் பண்ணியிருப்பாங்க. நான் வந்து பயங்கர ஆச்சரியமா பார்க்குறேன். அறிமுக இயக்குனர் மொத படத்துல அவரோட அவுட்லுக்கே வேற ஒன்றா இருக்கு. இங்க புரட்சி போராட்டம் ரிபல் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் பண்ணிட்டு இருக்க ஒரு விஷயத்த பண்ணல, அதை வந்து கூர்ந்து நோக்கி இருக்காரு. வேற ஒரு கோணத்துல அதை பார்க்கிறாரு, பார்த்துட்டு காட்சிப்படுத்துறாரு. அதை முழுக்க முழுக்க கமர்ஷியலா கொடுக்குறாரு. கமர்ஷியல்னா தெரிக்கிற கமர்ஷியல், தெரி கமர்ஷியல், சீனுக்கு சீனு கிளாப் வாங்குறக்கூடிய ஒரு கமர்ஷியல் பண்ணியிருக்காரு. எனக்கு அவ்வளோ எக்ஸைட்மெண்ட். நீங்க பாத்தீங்கன்னா ஜிவி சார் ஒரு கம்ப்ளீட் கம்ப்ளீட் ஆக்ஷன் ஹீரோவா, என்ன அவர் பர்ஃபார்மன்ஸ் இசை அரக்கன்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. பர்ஃபார்மன்ஸா பர்ஃபார்மன்ஸா ஒரு விஷயத்தை கேரி பண்ணி எடுத்துட்டு போகணும்ல, வந்து ஒரு ஆக்ஷன் மோட்ல நின்னா கூஸ் பம்பா இருக்கு. சொல்லலாமான்னு தெரியல, இருநூறு பேரை அடிக்கிறாரு, இருநூறு பேரை அடிக்கிறாரு. அதை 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 வந்து என்னன்னா அதை டைரக்டர் வந்து அந்த இருநூறு பேரை அடிக்கிறத நம்மளை ஏத்துக்கிற மாதிரி சீன் பண்ணியிருக்காரு. அதுதான் அதுதான் இங்க இங்க யார் வேணாலும் பத்து பேரை அடிச்சிடலாம், ஐம்பது பேரை அடிச்சிடலாம், நூறு பேரை அடிச்சிடலாம். இருநூறு பேரை ஜிவி சார் அடிக்கிறாரு, அதுக்கு ஆடியன்ஸ் கிளாப் அடிப்பான். அந்த மாதிரி ஒரு சீன் பண்ணியிருக்காங்க. இதோட இது பேசப்பட்ட கருத்தியல் இருக்குல்ல, இந்த கருத்தியலே பார்த்தீங்கன்னா ரொம்ப கூர்ந்து கவனிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயமா இருக்கும். இங்க வந்து கட்சி ரிவீல் பண்ண வேணாம்னு நினைக்கிறேன். ரொம்ப ஒரு கட்சி சார்பாவோ இது சார்பாவோ வந்து சொல்லாம அதை தாண்டின அரசியலை ரொம்ப நுட்பமா கையாண்டு சொல்லியிருக்காரு. ஃபுல் அண்ட் ஃபுல் கமர்ஷியலோட சொல்லியிருக்காரு. ஞானவேல் சார், ஞானவேல் சாரோட இன்னிங் ஸ்டார்ட் ஆகிற டைமு அவ்வளோ சந்தோஷமா இருந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஞானவேல் சாரோட டைம் மாறிடுச்சு ரெபல்லேருந்து.